GV Prakash Kumar, Mamitha Baiju, Adhithya Baskar, Shalu Rahim, Karunas இவங்களாம் சேர்ந்து நடிச்சு நேற்று தியேட்டரில் ரிலீஸ் ஆன rebel படம் பார்த்தீங்கன்னா நிகேஷ் அப்படிங்கிற ஒரு அறிமுக இயக்குனர் இயக்கியிருக்காரு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா தமிழ்ல இந்த ஒரு படம் மட்டும் தான் தியேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த படத்தோட ரிவ்யூவை நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்க என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா 1980ஸ்ல மூணார்ல இந்த படம் ஸ்டார்ட் ஆகுது. அங்க இருக்கிற டீ எஸ்டேட் தொழிலை நம்பி நிறைய குடும்பங்கள் அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர் தான் GV Prakash Kumar and Aditya பாஸ்கரும் இருக்காரு அவரோட ஃப்ரெண்டாங்க. இந்த வறுமையிலிருந்து மீள அவங்களுக்கு ஒரே வழி என்னன்னா கல்வி தான். அந்த வகையில அங்க நல்லா படிக்கிற மாணவர்கள் இருக்காங்க. அவங்களாம் சேர்ந்து பாலக்காடுல ஒரு காலேஜ்க்கு அப்ளை பண்றாங்க. அவங்களுக்கு சீட்டும் கிடைக்குது. ஸோ அவங்க குடும்ப நிலையை மாத்துறதுக்காக படிப்பு தான் ஒரே வழி அப்படின்னு சொல்லி அவங்க கேரளாக்கு படிக்க கிளம்புறாங்க. அங்க அந்த காலேஜ்க்கு போய் பார்த்தா ரெண்டு கேங் இருக்காங்க. ஒன்னு பாத்தீங்கன்னா KSQ, இன்னொன்னு SFI. இந்த ரெண்டு கேங்ல இருந்து KSQ gang தான் இப்போ கரண்டா அந்த காலேஜையே ரூல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு கேங்க்கும் என்ன வேலைன்னு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு கேங் தான் அங்க மெஜாரிட்டியா இருக்காங்க. ஸோ மைனாரிட்டியா இருக்கிற எல்லா பசங்களையும் அவங்க ஒடுக்க பாக்குறாங்க. நிறைய கொடுமைகளும் பண்றாங்க. முக்கியமா தமிழ்நாட்டு பசங்களை ரொம்பவே அவமானப்படுத்தி சில ஒடுக்குமுறை செயல்களை செய்யறாங்க. இந்த ரெண்டு கேங் பாத்தீங்கன்னா பொலிட்டிக்கல் சப்போர்ட் கூட இருக்கு. இப்படி கதை நகர்ந்து கொண்டிருக்கும் போது KSQ gang பண்ற கொடுமையில GV Prakash மற்றும் மற்ற மாணவர்கள் ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க. அந்த பாதிப்பின் விளைவாக GV Prakash பாத்தீங்கன்னா அவங்களை எதிர்த்து நின்று அடிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு. இப்படி இந்த மாணவர்கள் GV Prakash குமாரோட சேர்ந்து இந்த ரெண்டு வில்லன் கேங்கோட ஒடுக்குமுறையை அடக்கி நியாயத்தை நிலைநாட்டினாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட ஃபுல் ஸ்டோரி. இந்த படத்தோட ஹீரோ GV Prakash Kumar பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு பிளாட்டான ஆக்டிங் தான் கொடுத்திருக்காரு. இவரோட முந்தைய படங்கள்ல என்ன ஆக்டிங் நீங்க பாத்தீங்களோ அதே தான் இந்த படத்துல அவர் பண்ணிருக்காரு. ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் சேஞ்சஸ் அந்த மாதிரி எதுவுமே என் கண்ணுக்கு தெரியல. ரொம்பவே ஆவரேஜான ஆக்டிங்கா தான் தெரிஞ்சது. அதுவும் இதுல பசங்களை மோட்டிவேட் பண்ற மாதிரி நிறைய டயலாக்ஸ் இவர் பேசுவாரு. அந்த சீன்ல கூட ரொம்ப இம்பாக்ட் கிரியேட் பண்ணலன்னு தான் சொல்லணும். இந்த படத்தோட ஹீரோயினான mamitha baiju இப்போ இவங்களுக்கு தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா பிரேமலு படத்துக்கு அப்புறம் ஒரு செப்பரேட் ஃபேன் பேஸை கிரியேட் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். அந்த வகையில இப்போ இவங்க தமிழ்ல டெபியூ பண்ணிருக்காங்க. இந்த படத்தின் மூலமா ஒரு சிங்கர் ஆகணுங்கிற கனவோட இருக்கிற மலையாளி பொண்ணா இந்த படத்துல இவங்க வராங்க. இவங்களோட ஆக்டிங் பார்க்க அழகா இருந்தாலும் இந்த கேரக்டர்ல ஒரு டெப்தே இல்ல, ஒரு இம்பாக்டான ரோல் இது கிடையாது. இந்த படத்துக்கு இந்த ரோல் தேவையானதா கூட தெரியல. அதனாலவே இவங்க ஆக்டிங் நல்லா இருந்தாலும் இவங்க ரோல் பெருசா இம்பாக்ட் பண்ணல. GV பிரகாஷ்க்கு ஃப்ரெண்டா வர Adhithya Baskar இவர் பாத்தீங்கன்னா நல்லா தான் நடிச்சிருக்காரு. அதுலயே ஒரு சீன்ல ரூலிங் கேங் இவரை அவமானப்படுத்துவாங்க. அந்த அவமானப்படுற சீன் எல்லாம் இவர் ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாரு. பாக்குற நமக்கே கொஞ்சம் பாவமா தான் ஃபீல் ஆச்சு. அந்த வகையில அந்த ஆக்டிங் நல்லா தான் இருந்துச்சு. இந்த படத்துல ரெண்டு கேங் இருக்காங்க. அந்த ரெண்டு கேங்க்கும் கேங் லீடர்ஸ் இருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா வெங்கடேஷ் அண்ட் ஷாலு ரஹீம் அவங்க தான் அந்த ரோலை பண்ணிருக்காங்க. இவங்க ரோல் ஃபுல் ஃபிளெஜ் வில்லனா தான் வருது. இதுல வெங்கடேஷ் ரோல் கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா இப்படி ஒரு கேங், அதுல ரெண்டு கேங் லீடர்ஸ் இப்படி கொடுமைகள் பண்றாங்க அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் ஆனாலும் அதுக்கப்புறம் ஒரு கேரக்டர் டெவலப்மெண்ட்டே இல்ல அந்த ரோல்ல. தென் இந்த படத்துல ப்ரொஃபஸரா கருணாஸ் சார் பண்ணிருக்காரு. கொஞ்சம் ஹியூமர் கூட ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லலாம் அவரோட ரோல்ல. அந்த அளவுக்கு ஒரு போரிங்கான ரோலா தான் ஃபீல் ஆச்சு எனக்கு. இந்த படத்தோட டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் பத்தி பார்க்கலாம். இந்த படத்துக்கு சினிமாட்டோகிராஃபி பண்ணிருக்கிற அருண் கிருஷ்ணா ராதாகிருஷ்ணன் மற்றும் ஆர்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணிருக்கிற பாப்பாநாடு உதயகுமார் இவங்க ரெண்டு பேரும் ப்ரொஃபஷனலி நல்லா தான் ஒர்க் பண்ணிருக்காங்க. இந்த படம் ஒரு 80ஸ்ல நடக்கிறதுனால சினிமாட்டோகிராஃபர் பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஒரு விண்டேஜ் கலர் கொடுத்திருக்காரு. அது இந்த படம் 1980ஸ்ல தான் நடக்குது அப்படிங்கறத காட்டுது.
அதே போல தான் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டும் 1980ஸ்ல எப்படி இருக்குமோ அந்த வகையில் செட் பீசஸ் எல்லாம் இருந்துச்சு. இந்த படத்துக்கு 2 பேர் மியூசிக் பண்ணியிருக்காங்க. சாங்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ்குமாரும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா ஆஃப்ரோவும் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது ஜிவி பிரகாஷ்க்கு பார்த்தீங்கன்னா இதுல ஒரு மாசான இன்ட்ரோ இருக்கு, அதுக்கு மாசான பிஜிஎம் போட்டிருந்தாங்க. அது ஸ்க்ரீன்ல நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. அண்ட் சாங்ஸ்னு பார்த்தா எதுவுமே எனக்கு சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகல. எந்த ஒரு பாட்டும் கேட்கறதுக்கும் சரி பார்க்கறதுக்கும் சரி இம்பாக்ட்ஃபுல்லா இல்ல. இந்த படத்துல ஒரு பாசிட்டிவ்னு பார்த்தா ஸ்டன் கொரியோகிராஃபியை சொல்லலாம். போஸ்ட் இன்டர்வல் சீன்ல அந்த ஃபைட் சீன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. விஷுவலாகவும் சரி ஸ்டன் கொரியோகிராஃபியும் சரி அந்த காட்சிப்படுத்தின விதம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸ்க்ரீனில் பார்க்க அந்த ஃபைட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அந்த ஃபைட்டில் அவங்க ஃபாலோ பண்ண ஆக்ஷன் மெத்தட்ஸ் எல்லாமே ரசிக்கும்படியாக தான் இருந்துச்சு. ரீசெண்ட் டைம்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்துச்சு. என்னன்னா மலையாள படத்தில் தமிழர்களை வில்லனாவோ இல்லை கெட்டவங்களாவோ காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போஸ்ட் பண்றதையும் ட்வீட்ஸ் பண்றதையும் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். நீங்களும் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் படத்துல மலையாளிச வில்லனா காட்டிட்டாங்க. பிரேமலு, மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்னு நிறைய மலையாள படங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஹிட் அடிச்சு கண்மணி அன்போடு அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்கிற இந்த நேரத்துல இப்படி ஒரு படம் வந்தது எனக்கு கொஞ்சம் ஆக்வர்டா தான் ஃபீல் ஆச்சு. ஏன் சொல்றேன்னா டேரக்டர் எடுத்துக்கிட்ட ஸ்டோரி ஓகே, பட் அவர் அதை தெளிவா சொல்லி முடிக்கவே இல்லை. சம்ஹவ் ஏதோ ஒரு கேங்கை குறை சொல்லணுமே அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி எந்த ஒரு கேரக்டரும் டெப்தா எழுதப்படலை. ஓவராலா பாத்தீங்கன்னா இந்த ரிபல் ஒரு ஆஃப் பாயில் மூவியா தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. எத்தனை பேர் இந்த படத்தை தேட்டர்ல பார்க்க இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்க, இல்ல ஓடிடில பார்க்க வெயிட் பண்ண போறீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த ரிவ்யூ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.